பணிவாழ்வில் வேதனையான அதிர்ச்சியான நிதர்சனத்தை த்ரொன்காத்தி எதிர்கொண்டார். பழிவாங்குதல். இதுவும் காட்டின் சட்டமாக நிறுவப்பட்டிருந்தது, வெளிப்படையாக நியாயப்படுத்தப்பட்டிருந்தது. சுவார் இன மக்களுக்கு பழி வாங்குதலே வாழ்க்கையின் முதன்மை நோக்கம். பிறரை கொலை செய்வதையும் தான் கொல்லப்படும் அபாயத்தையும் சாதாரணமாக எடுத்துக்கொண்டனர். இந்த நோக்கத்திற்காக தான் குழந்தைகளை வளர்த்தார்கள். குறைபாடோடு பிறக்கும் குழந்தைகள் இந்த முதன்மை நோக்கத்தை நிறைவேற்ற முடியாது என்ற காரணத்தினாலே கொல்லப்பட்டார்கள். தந்தையர்கள் பிள்ளைகளை பற்றி அடிக்கடி சொல்வது, நான் குழந்தைகளை பெற்றேன், அவர்கள் என்னுடைய பழிவாங்கலை நிறைவேற்ற வேண்டும், அது அவர்களின் பெரிய கடமை. காலை எழுந்தது முதல் வெறுப்பின் பாடம் கற்றுக் கொடுக்கப்பட்டது. வீரனும் வேட்டையாடுபவனும் சமூகத்தின் உயர்நிலையில் இருக்கிறார்கள் என்ற கருத்து திணிக்கப்பட்டு, கொலை செய்து பழி வாங்குபவனை நல்லவன் மற்றும் அவனை புனிதன் என்ற பொது புத்தி வளரும் குழந்தைகளிடையே புகுத்தப்பட்டது. இது ஒட்டுமொத்த கிவாரி சமூகத்தில் ஒழுக்கமாகவும் ஆன்மீகமாகவும் கருதப்பட்டது. தனிப்பட்ட பழிவாங்கல் தலைமுறைகள் கடந்து நீண்டது. இனக்குழுக்களிடையே பழிவாங்கல் நூற்றாண்டுகள் கழித்தும் தீராத சண்டையாகவே தொடர்ந்தது. வீர சின்னங்களாக வெட்டப்பட்ட பகைவரின் தலைகளை தங்களது குடிசையின் மையத்தில் வைப்பதற்காக நடக்கும் இந்த யுத்தங்கள் மனிதர்களை மட்டுமன்றி வளரும் பிஞ்சு குழந்தைகளின் மனதில் நஞ்சை புகுத்தின. இதன் கிளை விளைவுகளாக மாந்திரீகமும் மூட நம்பிக்கைகளும் சரளமாக வளர்ந்தன. இத்தகைய சூழலில் அன்பும் கருணையும் எளிமையும் கொண்டு த்ரொன்காத்தி நுழைவது காற்றுக்கும் காட்டாருக்கும் எதிரே பயணிப்பதற்கு சமம். ஆனால் அதற்காக த்ரொன்காத்தி ஒதுங்கவில்லை, ஒளியவில்லை, ஓயவில்லை. யாரையாவது ஒருவரை குணப்படுத்தி பண்படுத்துவதால் ஒரு சமூகத்தை மாற்ற முடியும் என்பதை நம்பினார். அவரது நம்பிக்கை வென்றது. அன்பு இளைஞர்களே, பிரிவினையையும் பாகுபாட்டையும் பத்திரப்படுத்தும், சமத்துவத்தையும் நல்லிணக்கத்தையும் நாசப்படுத்தும், வன்மத்தையும் வன்முறையையும் வற்புறுத்தும் பண்பாட்டு நடைமுறைகள், கருத்தியல்கள் மற்றும் இயக்கங்களை விமர்சனத்தோடு அணுகி எதிர்வினையாற்றி ஒற்றுமைக்கும் சமத்துவத்துக்கும் உழையுங்கள்.